Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீ காலபைரவாஷ்டமி. ஸ்ரீ காலபைரவருக்கு சனி கட்டுப்பட்டவர் என்பதன் தாத்பரியத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். சனிக்கும் ஸ்ரீ காலபைரவருக்கும் இருக்கும் தொடர்பு என்ன என்பதையும் நாம் அறியலாம். மிருகண்டு மகரிஷிக்கு அவரது பிறந்த நட்சத்திரப்படியும் ராசிப்படியும் ஏழரை ஆரம்பமானது. எனவே அவரை சிக்கலில் மாட்டிவிட்டார் சனி. சித்தர்கள், ரிஷிகள், மகான்கள், சாதுக்கள் எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக தியானம், பிராணாயாமம் என்று இருந்து வருபவர்கள். இவர்களுக்கு என்று எந்தவித ஆசாபாசமும் கிடையாது. ஆசையின் மூலமாகவே சனி நமது நல்ல நேரத்தின் போது தவறுகளை செய்ய வைக்கிறார். பிறகு ஏழரை சனி, அஷ்டம சனி வரும்போது அந்த தவறுக்குரிய தண்டனையை தரும் விதமாக செயல்படுகிறார். இந்த விதியெல்லாம் நம்மை போன்ற சராசரி மனிதர்களுக்கே பொருந்தும். சனியின் இந்த செயல்பாட்டினால் மிருகண்டு மகரிஷி அவமானப்படும் சூழலை அடைந்தார். இதற்கு யார் காரணம் என்று தனது தவ ஆற்றல் மூலம் நினைத்தார். சனிதான் காரணம் என்று அறிந்ததும் சனிக்கு வாதநோய் வரக்கடவது என்று சாபம் விட்டார். முனியின் சாபம் உடனே செயல்படும் என்பதற்கிணங்க சனிக்கு உடனே வாதநோய் வந்துவிட்டது. சனியின் வேதனை உணர்ந்த அவரது அன்னை சாயாதேவி சனியை பைரவ வழிபாடு செய்யும்படி போதனை செய்தார். அதன்படி சனி பைரவ வழிபாடு பல கோடி ஆண்டுகளாக செய்து வந்தார். பைரவ பெருமானின் அருளால் மிருகண்ட மகரிஷியின் சாபம் நிவர்த்தியானது. சனியின் வாதநோய் விலகியது. இதனால் அகமகிழ்ந்த சனி ஸ்ரீ காலபைரவ பெருமானிடம் தன்னை அவரது சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினார். ஸ்ரீ காலபைரவ பெருமாளும் அவரை சீடராக ஏற்றுக்கொண்டு அவருக்கு ஏராளமான தெய்வீக உபதேசங்களை போதித்தார். அதன்படி மீண்டும் சனி ஸ்ரீ காலபைரவ வழிபாடு செய்து வந்தார். இதன் மூலமாக ஸ்ரீ காலபைரவ பெருமானால் நவக்கிரக பதவி ஏற்றார். பூமியில் வாழும் மனிதர்கள் ஒவ்வொருவருடைய தொழில், வேலை மற்றும் ஆயுளை நிர்ணயிக்கும் பொறுப்பை ஸ்ரீ காலபைரவ பெருமாள் சனியிடம் ஒப்படைத்தார். யார் என்னை தொடர்ந்து வழிபடுகிறார்களோ அவர்களை நீ ஒருபோதும் துன்புறுத்தக்கூடாது என்று சனியிடம் ஸ்ரீ காலபைரவ சத்தியம் வாங்கிய பின்னரே நவக்கிரகமாக செயல்பட அனுமதித்தார்.
இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.